வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Jayalalithaa அவர்களோட மர்ம மரணம்னு இது நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு இருந்துச்சுல, அந்த மரணத்துல இருக்கிற மர்ம முடிச்சுகளை ஒரு விசாரணை அறிக்கை அப்படியே அவிழ்த்திருக்குங்க. நிறைய ரிவியலேஷன்ஸ், சசிகலா அவர்கள், விஜயபாஸ்கர் அவர்கள், ராதாகிருஷ்ணன் அவர்கள், இன்னும் நிறைய பேர்னு எல்லாருமே விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வர வைக்கிற மாதிரி தான் நிறைய பரிந்துரைகள் அந்த ஒரு விசாரணை அறிக்கையில குறிப்பிடப்பட்டிருக்கு. jayalalithaa அவர்களுக்கு நம்ம ப்ராப்பரா ட்ரீட்மெண்ட் கொடுத்திருந்தா அவங்களை காப்பாத்தி இருக்கலாம்ன்ற அளவு வரைக்கும் அந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்குங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இப்ப நீங்க திரையில பாத்துக்கிட்டு இருக்கிறது ஒட்டுமொத்த தமிழகத்தையும் உலுக்கி எடுத்து இருக்க ஒரு அறிக்கையை பத்தி தான். ஆறுமுகசாமி விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டுச்சுல jayalalithaa அவர்கள் மரணம் சார்ந்து விசாரிக்கிறதுக்கு. அந்த விசாரணை முடிஞ்சு சட்டப்பேரவையில இந்த குறிப்பிட்ட விசாரணை அறிக்கை தாக்கல் பண்ணப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்த தமிழகமும் இப்ப அப்படியே அதிர்ந்து போயிருக்குங்க. அதுக்கு காரணம் இதுல சொல்லப்பட்டிருக்க ஒவ்வொரு விஷயமும் அவ்வளோ பெரிய பூதாகாரமா இப்ப மாறி நிக்குது. அதாவது jayalalithaa அவர்கள் உயிரோடு இருக்கணுன்றதுக்காக நாம எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் முயற்சிக்கல அப்படின்ற விஷயத்தை தான் இந்த ரிப்போர்ட்ல தெளிவா சொல்லியிருக்காங்க. நாமன்னு அவங்க மென்ஷன் பண்றது jayalalithaa அவர்கள் ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணப்பட்டப்ப கூட யார் யாரெல்லாம் இருந்தாங்க இவங்களை சொல்றாங்க. எவ்வளவு பெரிய ஷாக்கிங்கான விஷயம் பார்த்தீங்களா? அறுநூற்று பதிமூன்று பக்கங்களை கொண்ட இந்த அறிக்கையில ஒவ்வொரு பக்கமும் அவ்வளவு பெரிய விஷயங்கள் இருக்குங்க. இதுல முத்தாய்ப்பா பார்த்தீங்கன்னா இதயம் சார்ந்த பிரச்சனை இருந்தா அதுக்குன்னு அடிப்படையா ஒரு சில சிகிச்சைகள் கொடுக்கப்படும். அதை கூட கொடுக்க ஒத்துக்கலன்னு சொல்லியிருக்காங்க. ஒத்துக்கலைன்னா யாரு? அவங்க இப்ப கூட இருந்தாங்க பாருங்க, அவங்கள சொல்றாங்க. jayalalithaa அவர்கள் உயிரை காப்பாற்றி இருக்கலாம்னு சொல்றாங்கங்க. ஏன்னா jayalalithaa அவர்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு பெரிய பேர் இருக்கு தமிழக மக்கள் மத்தியில, ஆளுமையில சிறந்த ஒருத்தவங்கன்னு சொல்லிட்டு. திமுக அவங்களோட பிரதான எதிர்கட்சியா இருந்தாலும் அந்த கட்சியில இருக்க முக்கிய பெருந்தலைகளை ஒத்துப்பாங்க இதை, ஆளுமையில சிறந்தவங்க jayalalithaa ன்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்டவங்களை நம்ம காப்பாத்தி இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க அந்த ரிப்போர்ட்ல. அப்படின்னா கூட இருந்தவங்க தான் ஏதோ வேலையை பார்த்திருக்காங்கன்னு தெள்ள தெளிவா குறிப்பிட்டிருக்காங்க. நாலு பேரை குற்றம் செஞ்சவங்கன்னு இந்த அறிக்கையில சொல்லியிருக்காங்க. அந்த நாலு பேரை யார் யார் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஓகே இதுல உள்ள நடந்திருக்கான்ட்டு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதங்கம் ஏற்படும். இப்போ ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம் மக்களே. அந்த அறிக்கையில அறுநூற்று பதிமூன்று பக்கங்களை கொண்ட அந்த அறிக்கையில தமிழக மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்னன்றதை ஒண்ணு ஒண்ணா உங்களுக்கு சொல்றேன். கண்டென்ட்டோட ஆரம்பத்திலே சொல்லிடுறேன், இதுல சொல்லப்பட்டிருக்க நிறைய விஷயங்களை நான் வெளிப்படையாவே சொல்றேன். என்னப்பா பேரை குறிப்பிட்டு சொல்ற, குறிப்பிடாம சொல்லியிருக்கலாமே அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. ஏன்னா டிரான்ஸ்பரண்டா இந்த ரிப்போர்ட்டை மக்கள்கிட்ட கொண்டு போகணுன்றதுனால தான் இந்த முயற்சியை கையில் எடுத்துக்கிறேன். இப்போ கண்டென்ட்ல போகலாம். உண்மையிலேயே jayalalithaa அவர்கள் இறந்தது டிசம்பர் நாலு ரெண்டாயிரத்தி பதினாறுன்னு சொல்லியிருக்காங்க. நாம இப்போ வரைக்கும் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம்? டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ ஆரம்பமே புயலை கிளப்பியிருக்காங்களா?
டிசம்பர் அஞ்சாம் தேதி நைட்டு பதினொன்று முப்பது மணி அளவில் jayalalithaa அவர்கள் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு அப்பல்லோ மருத்துவமனை நிர்வாகம் தரப்புல இருந்து அறிக்கை வெளியிடப்பட்டுச்சு. அந்த நேரத்தில் யாருமே மறந்துருக்க மாட்டோம். ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம், எப்போ அப்பல்லோ ஹாஸ்பிட்டல்ல இருந்து இந்த புல்லட்டின் வரும், jayalalithaa அவர்களோட ஹெல்த் புல்லட்டின் வரும், இதுக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ வந்து புல்லட்டின் பார்த்தீங்கன்னா டிசம்பர் அஞ்சு நைட்டு பதினொன்றரை மணிக்கு jayalalithaa அவர்கள் இறந்துட்டாங்கன்னு. ஆனால் ஆறுமுகசாமி விசாரணை அறிக்கை சொல்றது டிசம்பர் நாலு ரெண்டாயிரத்தி பதினாறுன்றாங்க. திட்டமிட்டு தாமதப்படுத்தப்பட்டிருக்கோ அப்படின்ற சந்தேகம் எங்களுக்கு எழுதுன்னு அந்த அறிக்கையில தெள்ள தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. இது மட்டுமாங்க, ஓபிஎஸ் அவர்கள் உடனே முதல்வரானது தற்செயலானது அல்லன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்காக தான் தாமதப்படுத்தப்பட்டிருக்கோன்னு கேட்குறாங்க. jayalalithaa அவர்களுக்கு இந்த சிகிச்சையெல்லாம் என்னென்ன கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு இந்த சிகிச்சை முறைகள்லாம் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் ஏ டு ஜெட் ஓபிஎஸ் அவர்கள் தெரிஞ்சு வச்சிருந்தாராம். அவருக்கு அப்டேட் போயிட்டே இருந்திருக்கான். அதுக்கப்புறம் ஓபிஎஸ் அவர்கள் பதவி இழந்ததன் காரணமாக தான் தர்ம யுத்தம் அப்படின்ற பேர்ல jayalalithaa அவர்களோட மரணம் சார்ந்து விசாரிக்கணுன்ற கோரிக்கையை முன்வச்சதா சொல்றாங்க. டிசம்பர் நான்காம் தேதி பிற்பகல் மூன்று ஐம்பது மணி இந்த டைமுக்கு பிற்பாடு jayalalithaa அவர்களுக்கு இதய துடிப்புன்ற ஒன்னே இல்லையா. டிசம்பர் நாலு ஓகேவா, டேட்டை நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த ஒரு விஷயத்த jayalalithaa அவர்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு உதவி பண்ணிருப்பாங்களே செவிலியர்கள், அவங்க கொடுத்த சாட்சியத்தின் மூலம் தெளிவா தங்களுக்கு தெரிய வருதுன்னு அந்த ஆணையத்தோட அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. எக்மோ சிகிச்சை நிபுணர் நளினி அப்படின்றவங்களா இருக்கட்டும், அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்த மருத்துவர்கள், jayalalithaa அவர்கள் ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்கு ஒரு குழு இருந்துச்சுல, மருத்துவர்கள் குழு, அவங்களா இருக்கட்டும், தொழில்நுட்ப நிபுணர்கள் இவங்களா இருக்கட்டும், இவங்க எல்லா சாட்சியமும் சொல்றது டிசம்பர் நாலாம் தேதி மதியானம் மூன்று ஐம்பது மணி அளவுலேயே அவங்களோட இதய துடிப்பு நின்று போயிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அஞ்சாம் தேதி உயிர் போகலை, கரெக்டாக டிசம்பர் நாலு மூணுல இருந்து மூணு ஐம்பது மணிக்குள்ள தான் உயிர் பிரிஞ்சிருக்கணுன்றது இங்கே தெளிவாக தெரியுது. டிசம்பர் நாலாம் தேதி அன்னைக்கு தான் jayalalithaa அவர்களோட அண்ணன் பையன் இருக்கார் பார்த்தீங்களா, ஜே தீபக் அவர்கள், இவர் திதி கொடுத்துருக்காராம். இதுக்கான ஆதாரமும் இப்போ வெளியாகி இருக்கு. ஸோ இந்த குடும்பத்துக்கு மட்டும் தெளிவாக தெரிவிக்கப்பட்டிருக்கு போல இருக்கு, இந்த டைம்ல தான் அவங்க இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் டிசம்பர் அஞ்சாம் தேதி இவங்க திதி கொடுக்காம நான்காம் தேதி கொடுத்துருக்காங்களாம். இது ஆக்சுவலாக இந்த பஞ்சாங்க ஆவணம்ங்க, இது இப்போ வெளியிடப்பட்டிருக்கு. இதில் டேட் பார்த்தீங்கன்னா டிசம்பர் நாலு ரெண்டாயிரத்தி பதினாறுன்னு தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் jayalalithaa அவர்கள் சார்ந்த நிறைய விஷயங்களும் உள்ள குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ டிசம்பர் அஞ்சாம் தேதி செத்தவங்களுக்கு எதுக்காக டிசம்பர் நாலு இவங்க திதி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாட்சியங்கள் சொல்றதும் இங்கே இந்த பஞ்சாங்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதும் உண்மைதான். டிசம்பர் நாலு தான் jayalalithaa அவர்கள் இறந்த தினம்னு சொல்றாங்க. அண்ட் இந்த விஷயத்தை இன்னும் உறுதிப்படுத்துற மாதிரி jayalalithaa அவர்களோட கார் ஓட்டுநர் இருக்கார்லங்க பூங்குன்றன், இவர்கிட்ட விசாரிச்சதுல அவரும் இதை சொல்லியிருக்காராம். ஆமாங்க, நாலாம் தேதி போல தான் அவங்க இறந்துருக்காங்க, இந்த விஷயம்லாம் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சாட்சியமும் அந்த தேதியை தான் பாயிண்ட் அவுட் பண்ணுது. அடுத்ததா, இதய அறுவை சிகிச்சை செஞ்சிருந்தாங்கன்னா jayalalithaa அவர்களை காப்பாற்றிருக்கலாம்னு சொல்றாங்க. இந்த ஒரு வாக்கியத்தை கேட்கும் போது எனக்கே ஒரு ஒரு வாட்டியும் கஷ்டமா இருக்கு. ஏன்னா பர்சனலாக ரொம்ப பிடிக்கும் அவங்கள, அவங்களோட ஆளுமையை பார்த்து அவ்வளோ பிரமிச்சிருக்கேன், எப்படி அட்மினிஸ்ட்ரேஷன் பண்றாங்கன்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட ஒரு ஆளுமையை நம்மளால காப்பாற்ற முடியாம போயிருக்குல்ல, என்னன்னு சொல்றது.
இதய அறுவை சிகிச்சை செஞ்சிருந்தா உங்களை காப்பாற்றிருக்கலாம் jayalalithaa அவர்கள்னா, அப்போ யார் அதை செய்ய விடாமல் தடுத்தா? இந்த கேள்வி மனசுல வருதுல, அதுக்கான பதிலும் அந்த அறிக்கையில இருக்கு. அதை பத்தி நான் போக போக சொல்றேன். jayalalithaa அவர்கள் மயங்கி விழுந்த பிற்பாடு நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கு பார்த்தீங்களா? அது எல்லாமே சசிகலா அவர்களால ரகசியமாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு அந்த அறிக்கையில. ஸோ இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எங்க என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. எய்ம்ஸ் மருத்துவ குழு அஞ்சு முறை அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு போனாங்க. அந்த அஞ்சு முறையும் jayalalithaa அவர்களுக்கு எந்த ஒரு மருத்துவ சிகிச்சை முறையும் கடைபிடிக்கப்படலைன்னு சொல்றாங்க. இந்த ரமணா படத்துல ஒன்று பண்ணுவாங்க பார்த்தீங்களா, லிட்ரலா அது மாதிரி சீக்வன்ஸாக இங்கே நடந்திருக்க மாதிரி இருக்குன்றது இந்த அறிக்கையை பார்க்குறப்ப நமக்கு வெட்ட வெளிச்சமாகுது. jayalalithaa அவர்களுக்கு இங்கே சிகிச்சை கொடுக்க வேணாம், நாம வெளிநாட்டுக்கு அழைச்சிட்டு போயிடலாம், அங்கே நாம என்னென்ன இதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜருக்கு எல்லாத்தையும் தொடரலாம் அப்படின்ட்டு இந்த ரிச்சர்ட் பீலே அப்படின்ற டாக்டர் வந்தார் பார்த்தீங்களா, அப்போல்லாம் ஒரு பேர் செம ஃபேமஸாக இருந்துச்சு இவங்க ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணப்பட்டப்ப. ரிச்சர்ட் பீலே அவர்கள் பரிந்துரைச்சிருந்தாராம். ஆனால் அந்த பரிந்துரையை டாக்டர் பாபு ஆப்ரஹாம் அப்படின்றவர் திரித்து சொல்லிட்டாரு. ரிச்சர்ட் பீலே சொன்ன இந்த விஷயங்களை அப்படியே மாத்தி மற்றவங்க கிட்ட கன்வே பண்ணிட்டாரு. இந்த டாக்டர் பாபு ஆப்ரஹாம் இப்படி செயல்படுறதுக்கு காரணம் அதிகாரம் மிகுந்தவங்களுக்கு உதவி புரியறதுக்காக தான் அப்படின்னு அறிக்கையில குறிப்பிட்டிருக்காங்க. அந்த டைம்ல அதிகாரம் மிக்கவங்கள யார் இருந்தா jayalalithaa அவர்கள் ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணப்பட்டதுக்கு அப்புறம்? புரிய நம்புறேன். ஓகே, டாக்டர் சமின் சர்மா, இவர் இந்த கேஸ்ல முக்கியமான ஒருத்தராக பார்க்க போறவருங்க. டாக்டர் சமின் சர்மா இது போல jayalalithaa அவர்களுக்கு நம்ம ஆன்ஜியோ பண்ணலாம் அப்படின்ட்டு ரெக்கமெண்டேஷனை முன் வச்சிருக்காராம், பரிந்துரைச்சிருக்காராம். அந்த பரிந்துரையை jayalalithaa அவர்களே ஏற்றிருந்திருக்காங்களாம். எவ்வளவு பெரிய விஷயம் பார்த்தீங்களா? அவங்க சரி ஓகே ஆன்ஜியோ பண்ணலான்னு சொல்லியிருக்காங்களாம். அதுக்கப்புறமா உங்களுக்கு பண்ணப்படலைங்க. இதுக்கப்புறம் டாக்டர் பீலே அண்ட் பாபு ஆபிரகாம் இவங்களை எதுக்காக அழைச்சாங்க அப்படின்னு அந்த விசாரணை அறிக்கையில கேள்வியாக கேட்கப்பட்டிருக்கு. jayalalithaa அவர்களே ஓகேன்னு சொல்லிட்டாங்க ஆன்ஜியோக்கு. அதுக்கப்புறமும் எதுக்காக ஒரு சிலர்கிட்ட ஒப்பீனியன் கேட்கலாம்னு சொல்லிட்டு இந்த டாக்டர் பீலேவும் பாபு ஆபிரகாமையும் உள்ள நீங்க அழைக்கிறீங்க? நீங்க அவங்க ஓகே சொன்னா அப்பயே பண்ணிருக்கலாமே, எதுக்கு தேவையில்லாம இந்த ரெண்டு பேரும் அப்ப வராங்க உள்ள? இந்த கேள்வி ரைஸ் ஆகுதான். இதை கேட்கறது நான் இல்லைங்க, விசாரணை அறிக்கையில கேட்கறாங்க. jayalalithaa அவர்களோட கடைசி மூச்சு வரைக்கும், இதுதாங்க கொடுமையான ஒரு வரியை, jayalalithaa அவர்களோட கடைசி மூச்சு வரைக்கும் எதுக்காக இது நடக்கவே இல்லைன்னு கேட்கறாங்க. It means angio எதுக்காக அவங்களே சம்மதிச்சோம் கடைசி வரைக்கும் நடக்கலன்னு கேட்கறாங்க. அடுத்த ஒரு கேள்வி என்ன முன்வைக்கிறாங்கன்னா, அமெரிக்கால இருந்து டாக்டர் சமீன் சர்மாவை அழைச்சிட்டு வந்திருக்காங்க இங்க jayalalithaa அவர்களை பார்க்கறதுக்காக. சமீன் சர்மாவை இங்க அழைச்சிட்டு வந்தது சசிகலா அவர்களோட உறவினர்கள் தான். அமெரிக்கால வரைக்கும் அவங்க பேசி தான் இங்க அழைச்சிட்டு வந்திருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப இவரை யாரு ஏற்பாடு செஞ்சாங்க? சமீன் சர்மா இவங்களை ட்ரீட் பண்ணட்டும் அப்படின்ட்டு யார் இந்த முடிவு எடுத்தது? இந்த ப்ராசஸ் எல்லாத்துக்கும் தலையா இருந்தது யாரு? அவங்கள பத்தின விவரம் கடைசி வரைக்கும் தெரியப்படுத்தவே படலைன்னு இன்னொரு பெரிய கிளைமை முன்வைக்கிறாங்க. ஸோ சமீன் சர்மாவை இங்க அழைச்சிட்டு வர யார் காரணமா இருந்தா? ப்ராசஸ்க்கு யார் காரணம்? இந்த ஏற்பாடுகளை யார் பண்ணது? பெரிய கேள்வி அந்த விசாரணை அறிக்கை பொறுத்த வரைக்கும். இந்த அமெரிக்காலேருந்து டாக்டர் இன்னொருத்தர் ஸ்டுவர்ட் ரசல்னு சொல்லிட்டு இவர் வரைக்குமே jayalalithaa அவர்களுக்கு ஆன்ஜியோ பண்ணலாம் அப்படின்னு பரிந்துரை பண்ணியிருக்காப்புல. அதை கூட ஏத்துக்கலையாங்க. எத்தனை பேர் சொல்லியிருக்காங்க பாருங்க இந்த பரிந்துரையை. ஆனா கடைசி வரைக்கும் இவங்களுக்கு ஆன்ஜியோன்றது பண்ணப்படாம இருந்திருக்கு. ஒருவேளை அதை செஞ்சிருந்தாங்கன்னா இவங்க இன்னும் உயிரோடு இருந்திருக்கலாங்க. ஏன்னா கண்டிப்பாக இவங்களாம் ரீப்ளேஸ் பண்ணுறது ஒருத்தவங்க வரவே மாட்டாங்க. என்ன திறமை, என்ன அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்கில்லு, எல்லாரையுமே ஒருத்தராக நின்று கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்னா சாதாரண விஷயமாங்க. சொல்கிறப்ப எனக்கே கூஸ் பம்ப் ஆகுதுங்க. இப்பேற்பட்ட ஒரு ஆளுமையை தான் நாம் இழந்திருக்கோம், இவ்வளோ சீக்கிரமாக இழந்திருக்கோம். ஓகே, இப்போ மக்களுக்கு ஒரு கேள்வி வர மனசில், ஏன்ப்பா இவ்வளோ நடந்திருக்குன்னா யார் தான்ப்பா காரணம், இதை பற்றி அந்த அறிக்கையில் சொல்லலையான்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் தாங்க நிறைய விஷயங்கள் ரிவீல் பண்ணணும். அந்த அறிக்கையில் என்ன சொல்கிறாங்கன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷம் சசிகலா அவர்களும் jayalalithaa அவர்களும் இணைஞ்சாங்க பத்தில திரும்பவும், அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இஷ்யூ ஆகி பிரிஞ்சு அதுக்கப்புறம் சேர்ந்ததெல்லாம். இதுக்கு பிறகு இவங்க ரெண்டு பேருக்கு இடையில அந்த உறவுன்றது சுமூகமாக இல்லாமல் இருந்துச்சு. உறுதிமொழி கடிதம் அடிப்படையில தான் சசிகலா அவர்களை jayalalithaa அவர்கள் திரும்ப ஏத்துக்கிட்டாங்க தான் கூட அப்படின்னு கிருஷ்ணபிரியா இருக்காங்களே, இவங்க சசிகலா அவர்களோட உறவினர். கிருஷ்ணபிரியா அவர்கள் தங்கள்கிட்ட சாட்சியம் வழங்கினதா அந்த விசாரணை ஆணையம் சொல்லியிருக்க அந்த அறிக்கை மூலமா. இந்த சாட்சியம் அடிப்படையில தான் இந்த ஆணையம் ஒரு முடிவுக்கு வராங்க. அந்த அறிக்கையில என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுமூக உறவு ரெண்டு பேருக்கு இடையில இல்லாம இருக்கிறது தெளிவா தெரியுது. ஸோ சுய லாபத்துக்காக ஆன்ஜியோ சிகிச்சையை சசிகலா அவர்கள் தடுத்திருக்கலாம்னு சொல்றாங்க. எவ்வளோ பெரிய கிளைம் பார்த்தீங்களா? இது மட்டுமா, jayalalithaa அவர்களை ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணப்பட்டப்ப இந்த மருத்துவமனைகள்ல கிட்டத்தட்ட பத்து அறைகள்ல டென் ரூம்ஸ்ல சசிகலா அவர்களோட உறவினர்கள் ஆக்கிரமிச்சிருந்தாங்க அப்படின்ற விஷயத்தையும் அந்த அறிக்கை மூலமா கொண்டு வராங்க. jayalalithaa அவர்கள் எப்ப வேணாலும் டிஸ்சார்ஜ் ஆகலாம் அப்படின்னு அந்த டைம்ல ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் ஒன்று வெளியே வந்துச்சு, கவனிச்சிருப்பீங்க. jayalalithaa அவர்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சுன்ற தகவல் வெளியே கசிய ஆரம்பிச்சதுமே தமிழக மக்கள் அந்த அளவு எதிர்பார்த்திருந்தாங்க, அடுத்து என்ன தகவல் வரும் வரும் வரும்ன்ட்டு. அப்ப டாக்டர் பிரதாப் ரெட்டி அவர்கள் சொன்ன ஒரு விஷயம், அவங்க எப்ப டிஸ்சார்ஜ் பண்ணலாம், பிரச்சனை எதுவும் இல்லைன்னு சொன்னாரு. இது ஒரு பொய்யான அறிக்கைன்னு இப்ப ஆறுமுகசாமி விசாரணை அறிக்கையில குறிப்பிடப்பட்டிருக்கு. என்னென்ன நடந்திருக்கு பாத்தீங்களா? ஐயோ, jayalalithaa அவர்கள் சிகிச்சையில இருந்தபோது மருத்துவ அறிக்கைகள்ல பல முரண்பாடுகள் இருந்துச்சாம். இதையே அந்த ஆணையம் சொல்லியிருக்கு. இப்ப வெஜிடேஷன், குடல் நோய்க்குறி உபாதைகள் இருந்ததை மருத்துவ அறிக்கையில குறிப்பிடாம விட்டுருக்காங்கன்னு இந்த விசாரணை அறிக்கையில குறிப்பிடப்பட்டிருக்கு. ஓகே, இதெல்லாம் இப்ப வெளியே சொல்லியிருந்தாங்கன்னா என்ன நடந்திருக்கும்? வெளியே சொல்லாததுனால இப்ப என்னென்ன நடந்திருக்கு, வித்தியாசம் நடந்திருக்கும், புரியுதா மக்களே உங்களுக்கு? ஓகே, jayalalithaa அவர்களோட கையெழுத்துக்களை பத்தியும் இந்த குறிப்பிட்ட விசாரணை ஆணையம் ஃபுல்லா விசாரிச்சிருக்காங்க போல இருக்கு. இதுல இப்ப என்ன சொல்றாங்கன்னா, jayalalithaa அவர்களோட கையெழுத்தை பத்தி அரசுக்கு சரியா தெரிவிக்காம விட்டுருக்காங்க, இது முக்கியஸ்தரால இழைக்கப்பட்ட மாபெரும் குற்றம்னு சொல்லியிருக்காங்க. அந்த முக்கியஸ்தரா அந்த ஆணையம் யார் தெரியுமா பாயிண்ட் அவுட் பண்றாங்க? தமிழக முன்னாள் தலைமை செயலாளர் ராம்மோகன் ராவ் இருக்கார்ல, அவரை பாயிண்ட் அவுட் பண்றாங்க. இவர்கிட்ட விசாரிக்க பரிந்துரை பண்ணிருக்காங்க அந்த ஆணையம். இந்த அறுநூற்று பதிமூன்று பக்கங்களை கொண்ட விசாரணை அறிக்கையில கன்க்ளூஷன் எங்க தெரியுமா வந்து நிக்குது? இந்த நாலு பேர்கிட்ட. சசிகலா அவர்கள், டாக்டர் சிவகுமார் அவர்கள் அண்ட் தமிழக முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் அண்ட் தமிழக முன்னாள் சுகாதாரத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள், இந்த நாலு பேரும் குற்றம் செஞ்சவங்களா இந்த அறிக்கை மூலமா அவங்க முடிவு பண்றாங்க. ஏன்னா இவ்வளவு தூரம் நடந்திருக்கா, இவங்களை தாண்டி நடந்திருக்காது, அப்ப இவங்க நாலு பேர் தான் பொறுப்புன்னு இவங்க சொல்றாங்க அந்த அறிக்கையில. இவங்க நாலு பேர்கிட்டையும் விசாரணை நடத்தப்படணும்னு அந்த அறிக்கையில அடுத்த கட்ட பரிந்துரையை முன்வைக்கப்பட்டிருக்கு.
இப்ப புரியுதா மக்கள் எதுக்காக நான் சொன்னேன்ட்டு, தமிழகத்தை ஒட்டு மொத்தமா உலுக்கி போட்டிருக்க ஒரு அறிக்கை அது அமைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு, அந்த சட்டப்பேரவையில் அந்த அறிக்கை தாக்கல் பண்ணதுக்கு அப்புறம் என்ன கலைபுரன்றீங்க, அப்படி இருந்துச்சு. இந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்க இன்னொரு முத்தாய்ப்பான விஷயம் என்ன தெரியுமா? சசிகலா அவர்கள் இந்த ஆணையத்துக்கிட்ட என்னென்ன சொன்னாங்க, இது சம்பந்தமான ஒரு விஷயமும் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இதுல மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி சொல்றேன். அதாவது சசிகலா அவர்கள் அந்த ஆணையத்துக்கிட்ட சொல்லியிருக்காங்கன்னா, அக்கா அக்கான்னு அவங்க மென்ஷன் பண்றது jayalalithaa அவர்களை, அக்கா எப்படியும் பிழைச்சிடுவாங்க, அதிசயம் நடக்கும், நம்பிக்கையோடு சிகிச்சை அளிங்க அப்படின்னு சசிகலா அவர்கள் அந்த டைம்ல சொன்னதா இவங்களே அந்த ஆணையத்துக்கிட்ட சொல்லியிருக்காங்களாம். ஆக்சுவலா இந்த வாக்கியங்கள் உங்களுக்கு சாதாரணமானதா தெரியலாம். அப்படி நீங்க சாதாரணமா எடுத்துக்காம நான் இதுக்கு முன்னாடி சொன்ன பாருங்க அந்த விசாரணை அறிக்கையில என்னென்னலாம் சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு, அது எல்லாத்து கூடவும் இந்த ஒரு விஷயத்த சசிகலா அவர்கள் சொன்னதா சொல்லப்பட்டிருக்க இந்த ஒரு விஷயத்த நீங்க கனெக்ட் பண்ணி பாருங்க, உங்களுக்கே நிறைய ரிவலேஷன் கண்டிப்பா கிடைக்கும். இந்த விசாரணை அறிக்கை தாக்கல் பண்ணப்பட்ட பிற்பாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்காங்களே, அவரு செய்தியாளர்கிட்ட என்னென்ன சொன்னார்னு பாத்தீங்கன்னா, இந்த jayalalithaa மரண விவகாரமா இருக்கட்டும், தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு விவகாரமா இருக்கட்டும், இது ரெண்டு சார்ந்தும் விசாரணை ஆணையத்தை அமைச்சதை நாங்க தான் சொல்றாரு. இதுல மாற்று கருத்து இல்லை, கரெக்ட், அவங்க தான் அமைச்சாங்க. நாங்க அமைச்ச விசாரணை ஆணையத்துக்கு அவங்களோட விளக்கம் தேவையில்லைன்னு சொல்றாங்க. அவங்கன்னா யாரை மென்ஷன் பண்றாரு தெரியுதா? ஓகே, புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த விஷயத்த இவர் பதிவு பண்ணியிருக்காருங்க. ஆனா அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கிறது உண்மை, இது பொய், இது போல எந்த விஷயத்தையும் இப்போதைக்கு இவர் பதிவு பண்ணாம இருக்காரு. ஸோ இவர் இதுல உடன்படுறாரா அப்போ அப்படின்னா இந்த அறிக்கைக்கு எதிராக நிற்கிறாரா? அதுல இன்னும் ஒரு பெரிய கிளாரிட்டி நமக்கு கிடைக்கல. எதுக்காக சொல்றேன்னா, அதாவது இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அதிமுக எம்எல்ஏக்கள் சட்டப்பேரவையிலிருந்து வெளிநடப்பு அப்படின்னு செய்திகளை பார்த்துருப்பீங்க. ஆனா இப்ப சமீப காலமா பார்த்தீங்கன்னா இபிஎஸ் தரப்பு அதிமுக எம்எல்ஏக்கள் வெளிநடப்பு, ஓபிஎஸ் தரப்பு அதிமுக எம்எல்ஏக்கள் வெளிநடப்பு, இப்படி பிரிச்சு பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா உட்கட்சி பூசில எந்த அளவு போயிட்டு இருக்கு உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இப்ப கூட நடந்த ஒரு விஷயம் சொல்றேனே, இந்த ஒரு பிளவு சார்ந்து இபிஎஸ் அவர்கள் சட்டப்பேரவையிலிருந்து வெளிநடப்பு பண்ணிட்டு வந்துட்டாருங்க. அவர் கூட அவர் தரப்பு எம்எல்ஏக்கெல்லாம் வெளியே வந்துட்டாங்க. ஆனா ஓபிஎஸ் அவர்கள் உள்ள இருந்திருக்காங்க. இந்த ஹிந்தி திணிப்புக்கு எதிரான்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய முயற்சி தமிழக சட்டப்பேரவை அரங்கேற்றப்பட்டிருக்குல்ல, இதுக்கு ஆதரவு தெரிவிச்சு ஓபிஎஸ் அவர்கள் உள்ள பேசினாருங்க. ஆனா இபிஎஸ் அவர்கள் வெளிநடப்பு பண்ணிருக்காருங்க. இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு. ஒரு பக்கம் அதிமுக உட்கட்சி பூசனது பெருசா மாறி நிக்குது, இன்னொரு பக்கம் ஆறுமுகசாமி விசாரணை அறிக்கை அப்படின்றது தாக்கல் செய்யப்பட்டு தமிழக மக்களை அப்படியே அதிர்ச்சியோட உச்சிக்கு கொண்டு போயிருக்கு. இது எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணி பார்த்தா அதிமுகவுக்கு மிகப்பெரிய பிரச்சனை தமிழக அரசியல் களம் சார்ந்து எழுந்திருக்கும்ன்ற ஐயம் நமக்கு பெருசா எழுது. ஏன்னா அதிமுக ஆட்சியை பத்தியும் குறை சொல்ல முடியாதுங்க. அவங்களும் சிறப்பான ஆட்சி தான் கொடுத்தாங்க, மாற்று கருத்தே இல்லை. அங்கங்க எதிர்மறையான விமர்சனங்கள் இருக்கும், நாமளே பண்ணிருக்கோம், அதுல தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா ஆளுங்கட்சியை விமர்சிக்கிறதுல தான் ஊடக தர்மத்தோட அழகே இருக்கு. அப்படி இருக்கிறப்ப ஆளுங்கட்சியை யார் வந்தாலும் விமர்சனம்ன்றது தவிர்க்க முடியாத ஒண்ணு. அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல பாத்தீங்க அப்படின்னா திமுக இப்ப வழங்குற ஆட்சியை போலதான் அதிமுகவும் அவங்களோட ஆட்சியை வழங்கி இருந்தாங்க, அதுல மாற்று கருத்தே இல்லை. மக்கள் நலன் சார்ந்த பல விஷயங்களை கொண்டு வந்தாங்க. ஸோ ரெண்டு கட்சியும் ஆட்சியை வழங்குறதுல பார்த்தீங்கன்னா என்ன பொறுத்தவரைக்கும் தனிப்பட்ட வகையில ஈக்குவலாக தான் பார்க்குறேன். அப்படி இருக்கிறதுனால தான் இவரோட இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு இந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்குறேன். மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒன்று தாங்க.
பாருங்க, எவ்வளோ பெரிய ஆளுமை இவங்களை நம்ம இழந்திருக்கோம். ஆக்சுவலாக இயற்கையாக அவங்க இறந்துருந்தாங்க, நம்மளால் முடியாமல் போய் அவங்க இறந்துருந்தாங்க அப்படின்னா மனசு அந்தளவு அடிச்சிருக்காது. ஆனால் அந்த அறிக்கையில் ரிவீல் பண்ணப்பட்டது அவ்வளோ பெரிய விஷயங்களா இருக்குங்க, அவ்வளோ பெரிய குற்றச்சாட்டுகளாக இருக்குது. அந்த நாலு பேர் விசாரிங்கன்ற அளவு போயிருக்காங்க, பரிந்துரை முன் வச்சிருக்காங்க. அவங்களால முடிஞ்சிருந்தா ட்ரீட்மெண்ட் கொடுத்திருந்தா காப்பாற்றிருக்கலாம்னு சொல்கிறாங்க. இப்படி ஒரு தருணத்தில் நம்ம அவங்களை இழந்திருக்கிறது தான் சுத்தமாக ஏற்றுக்க முடியலங்க. ஸோ யார் இந்த விஷயத்தில் குற்றம் செஞ்சிருந்தாலும் அவங்கள அரசியல் சமரசத்துக்கு அப்பாற்பட்டு, இதில் பல அர்த்தங்கள் புதஞ்சிருக்கு இந்த வாக்கியத்தில் புரிய நினைக்கிறேன், அரசியல் சமரசங்களுக்கு அப்பாற்பட்டு தண்டிச்சே தீரணும். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.